டெய்லி நம்ம சாப்பிட்ற இட்லி தோசைக்கு விதவிதமாக நம்ம வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணுறோம். என்ன தான் நம்ம டேஸ்ட்டாக சைட் டிஷ் ரெடி பண்ணாலும் 1-2 இட்லியாவது அந்த இட்லி பொடி, காரப்பொடி, தொக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப திருப்தியான ஒரு சாட்டிஸ்ஃபைடு டேயாக அன்றைக்கி நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த தொக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். சூடான இட்லியோடு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான். இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம் எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எண்ணெயெல்லாம் போட்டு குழப்பியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சட்னி மாதிரி எடுத்து வச்சு டக்குன்னு அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் டேபிள் மேலே அதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாதக்கணக்கில் இது கெடவே கெடாது. அப்படியே நீங்கள் வெளியில் வச்சுருந்தே பயன்படுத்தலாம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தொக்குக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். காஞ்ச மிளகாய், சிவப்பாக இருக்கிற மிளகாய் ஒரு 25 பீஸ் 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். 25லேருந்து 30 பீஸ்க்குள்ளே இருக்கும். அதே போல் காரத்துக்கு இல்லாமல் கலருக்காக வேண்டி அந்த காஷ்மீரி சில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஒரு 10 10 எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். வரமிளகாயில் ஒரு சின்ன காம்பு இருக்க மாதிரி எடுத்துட்டிங்கன்னா விதைகள் கொட்டாது, வறுக்கும்போது உங்களுக்கு காரம் அடிக்காது. என்னோடது வந்து காம்பு இல்லாத மிளகாய் தான் கிடச்சிது, நான் அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கிறதுனால அதை எடுத்திருக்கேன். காம்பு இருக்க மாதிரி இருந்ததுன்னா இன்னும் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 200 கிராம் பூண்டு எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து பெருசு பெருசாக இருந்ததுனால நான் தோல் உரிச்சிட்டு நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஈஸியாக வெந்துடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். நான் தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 200 கிராம். 50 கிராம் மிளகாய்க்கு 200 கிராம் பூண்டு அப்படிங்கிறது சரியாக இருக்கும். நீங்கள் 250 கிராம் வேணும்னா எடுத்துக்கலாம். நான் இப்போ 50 கிராமுக்கு 200 கிராம் வச்சுருக்கேன். அந்த காஷ்மீரி சில்லி வந்து உங்களுக்கு கலருக்காக எடுத்திருக்கேன். அது ஆப்ஷனல் தான், ஏற்கனவே சொல்லிட்டேன். இது எல்லாத்தையும் ரெடியாக வச்சுட்டு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயை இதில் கொண்டு வந்து சேர்த்து வறுக்கப்போம். காம்பு கொஞ்சோண்டு இருந்ததுன்னா உங்களுக்கு காரம் இருக்காது. இல்லாதவங்க இப்போ நான் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனை ஆன் பண்ணிக்கிறேன். காரம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். இது மிதமான தீயில் வறுக்கிறதுனால உங்களுக்கு காரமெல்லாம் அடிக்காது. மிதமான தீயில் ஒரே மாதிரி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். மிளகாய் நல்லா இந்த மாதிரி செவந்த மாதிரி ஒரு பக்கம் அப்படியே செவந்த மாதிரி வந்துடும். மிதமான தீயில் வறுத்துக்கோங்க, அப்போ தான் ஒரே மாதிரி மிளகாய் வேகும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. மாற்றிட்டு காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் அதே மாதிரி வறுத்துக்கலாம். மிதமான தீயில் வறுக்கும்போது இது வந்து லைட்டாக உப்பி அந்த மாதிரி வறுப்பட்ட மாதிரி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதையும் மாற்றி எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரே மாதிரி வறுத்து எடுக்கலாம். வறுக்கிறது மட்டும்தான் இங்கே வேலை, வேறு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பூண்டு தோல் உரித்து ரெடியாக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வறுத்துக்கிறோம். நான் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை.
ட்ரை ரோஸ்ட்டு தான் எல்லாமே. நான் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறேன். வெறும் வாணலியில் தான் போட்டு எல்லாத்தையும் வறுத்து எடுக்கிறேன். இதையும் நம்ம மிதமான தீயில வறுத்துக்கணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செவந்து வர அளவுக்கும் வறுத்துக்கணும். ஈரப்பசையே இருக்கக்கூடாது. ஈரப்பசை இல்லாமல் நல்லா வெந்துடணும் பூண்டு. ஒரு சின்ன எலும்பிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக பிச்சு அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். எந்த பொருள்லையுமே ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம். இப்போ இந்த தொக்குக்கு இந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த பேனில் சூடு இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்து விட்ருங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பையும் இந்த பெருங்காயத்தோடு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் கல் உப்பு தான் பயன்படுத்துகிறேன். இந்த சுவைக்கு தகுந்த அளவு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்து பெருங்காயத்தையும் உப்பையும் நல்லா மிதமான தீயில லைட்டாக வறுத்துட்டு கொண்டு வந்து இங்கே சேர்த்தலாம். இப்போ எல்லாமே ரெடியாக வறுத்து எடுத்துட்டோம். உப்பு, பெருங்காயம், பூண்டு, வரமிளகாய், கொஞ்சோண்டு புளி, இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இதை நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மிளகாயை மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த வரமிளகாய், காஷ்மீரி சில்லி இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக பவுடர் மாதிரி அரைக்கக்கூடாது. இது தொக்கு ஃபார்மில் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கொர கொரப்பாக அரைக்கணும். நான் அரைச்சி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த விதைகள் வந்து ஓரளவுக்கு குருணை மாதிரி அரைச்சி எடுத்துட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தொக்கு. ரொம்ப மிளகாப்பொடி மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கண்டிப்பாக இந்த இடத்துல நீங்கள் கவனமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிளகாய் பொடி மாதிரி நைஸாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. தொக்கு எப்பயுமே கொர கொரப்பாக தான் இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் வந்து வதக்கி வச்சுருக்க பூண்டை சேர்க்க போகிறோம். உப்பு, பெருங்காயம், பூண்டு, புளி இது எல்லாத்தையுமே இப்போ மொத்தமாக இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் இதை அரைக்கணும். பூண்டு சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு ஜீரண சக்தியை தூண்டி வாய்வு தொல்லையும் அகலும். அதனால் ரொம்ப நல்லது. இது தைரியமாக நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். பாட்டிலில் போட்டு வச்சு எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். இந்த பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நைஸாக அரைச்சிடாதீங்க. இதையும் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். பல்ஸ் மோடில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. குருணையாக அரைச்ச அந்த மிளகாயில் பூண்டு போட்டு அரைச்சி எடுக்கும்போது அந்த உப்பு பூண்டு எல்லாம் சேர்ந்து அதனுடைய தன்மையிலேயே நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா தொக்கு வந்து இதே பக்குவத்தை ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொக்கு நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெடவே கெடாது. முதல்ல நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம நல்லெண்ணெய் நிறைய சேர்க்குறோம். இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 ml நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா இந்த மிளகாய், பூண்டு, உப்பு இது எல்லாத்துக்கூடையும் புளி எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகிடும். அதனால் ஒரு கொஞ்சோண்டு ஊற்றிட்டு முதல்ல ஒரு சுற்று போட்டு எடுத்துகிட்டு வந்து அப்புறம் பாக்கியை ஊற்றிட்டு கலந்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை அல்லது கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து இந்த நல்லெண்ணெயும் வெல்லம் சேர்த்து அப்படியே லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சிட்டிங்கனாலும் அந்த காரம் வந்து பேலன்ஸ் டேஸ்ட்டில் கிடைக்கும். உப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே உங்களுக்கு இருக்கிறதுனால இது ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். சீக்கிரமாக கெட்டும் போகாது. நம்ம ஈரப்பதமே இல்லாமல் நல்லா வறுத்து அரைச்சி நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து வச்சுருக்கிறதுனால கெடவே கெடாது. உங்களுக்கு இது தொக்கு ஃபார்மில் இருக்க வேண்டாம், உங்களுக்கு சட்னி ஃபார்மில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா கொஞ்சம் சட்னி ஃபார்மில் இருக்கும், காரமும் இன்னும் கம்மியாக இருக்கும். நான் இப்படியே எடுத்து வைக்க போகிறேன். நம்ம சாப்பிடும்போது வேணும்னா கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம், பொடியில் மிக்ஸ் பண்ணுற மாதிரி. அதனால் நான் அளவாக எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். நல்லா பசிக்கும் போது இந்த ருசி, உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் இது எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால இந்த தொக்கு வந்து ஒரு அட்டகாசமான ஒரு சுவையில் இருக்கும். நீங்கள் இட்லி பொடியெல்லாம் பீட் பண்ணக்கூடிய அளவில் இந்த தொக்கு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் பாட்டிலில் போட்டு எடுத்துகிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தும் சாப்பிட்லாம், வெளியில் வச்சுருந்தும் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப சுவையான இந்த தொக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இந்த தொக்கை ரெடி பண்ணி நீங்கள் டேபிளில் வச்சுட்டிங்கன்னா கவலை இல்லாமல் எந்த டிஃபன் செஞ்சாலும் முகம் சுளிக்காமல் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இந்த தொக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சுவையை ரசிக்கலாம் வாங்க.